அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கு உறுதி செய்யப்படுகிறதுன்ற ஒரு அச்சம் பெண் குழந்தைகளை வைத்திருக்கவங்களுக்கு பெருசாகவே இருக்குது. ஒரு மருத்துவர், அதுவும் முதுநிலை படிப்பை தொடரக்கூடிய ஒரு மருத்துவர், ஆர்ஜி கேர் ஹாஸ்பிட்டலில் மேற்கு வங்காளத்தில் தொடர்ந்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாள் கழித்து நம்ம இந்த காணொலி போடுறோம். இடையில் லோக்கல் பிரச்சனையே பெருசாக இருந்தது. இந்த முதுநிலை படித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவி ஒரு நபரால், அந்த சஞ்சய் ராய் என்ற ஒரு நபரால் மட்டுமே அந்த படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறாரா? அந்த கொடூர சம்பவத்திற்கு காரணமானா நிச்சயமாக கிடையாது. ஏன்னு சொன்னால் இந்த சம்பவத்தை மூடி மறைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பள்ளியின் முதல்வர் முயற்சி செய்தது ஏன்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. கிட்டத்தட்ட மூன்றிலிருந்து ஆறு மணிக்குள்ள அவர்கள் அந்த மாணவிக்கு இது போன்ற ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏழு மாணவர்கள், அதில் ஒரு மாணவியும் சேர்ந்து இந்த கொடூர செயலில் ஈடுபட்டிருக்காங்கன்ற ஒரு சந்தேகம் பெருசாக எல்லாருக்குமே நிலவிட்டு இருக்கு. ஆனால் இந்த சஞ்சய் ராய்ன்றவன் ஏற்கனவே அவனுக்கு மொத்தம் நான்கு மனைவிகள், மூன்று மனைவி வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, நாலாவது மனைவி கேன்சரில் இறந்துட்டாங்க. இவனை பற்றின சரியான தகவல்கள் வெளியில் என்ன இருக்குன்னா, இவன் மிக கொடூரமானவன் சொல்லிட்டு இவனை எதுக்கு போலீஸோட அந்த தன்னார்வலராக, போலீஸ்கிட்ட காவல் தன்னார்வலராக எதற்கு சேர்ந்திருக்காரு, இவர்கிட்ட ஏன் காவல்துறை நெருக்கமாக இருந்தாங்கன்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது இந்த செமினார் ஹாலில் கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்கள் அந்த சஞ்சய் ராய்ன்ற அந்த அக்யூஸ்டு உள்ளே இருந்திருக்கான். இவன் மட்டும்தான் இந்த இதில் ஈடுபட்டானான்றது மிகப்பெரிய கேள்வி. அதை விசாரணை வலயத்துக்குள்ளே கொண்டு வரணும். அந்த அந்த மாநிலத்தின் முதல்வர் மம்தா பானர்ஜி ரோட்டில் இறங்கி போராடுறாங்க உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. இதில் மிகப்பெரிய சந்தேகங்கள் நிறையவே இருக்குது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை எதற்காக காவல்துறை சூசைடுன்னு சொல்லி மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க? அந்த சஞ்சய் ராயோட ஹெட்ஃபோனை வச்சு சஞ்சய் ராயை கண்டுபிடிக்கிறாங்க. அதில் தொடர்புடையவர்கள் யாரெல்லாம் இருக்காங்கன்றது தெரியலையே. முதல்வர் எதற்கு இதை மறைக்க பார்த்தார்? அந்த பள்ளியின் முதல்வர் எதற்கு இதை மறைக்க பார்த்தார்? அந்த பெண்ணுடைய உடலில் உடலில் பல இடங்களில் உதடு, கண்ணு, மூக்கு இந்த மாதிரி பகுதிகளில் இரத்த கசிவுகள் ஏற்பட்டிருக்கு. சொல்ல முடியாத இடங்கள்லாம் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. கழுத்து எலும்பு அப்படியே உடஞ்சி போயிருக்கு. எனக்கு வலி வேதனை, அதை யோசித்து பார்த்தோன்னா அந்த பெண் கடைசி நேரத்தில் பட்டிருக்கக்கூடிய அந்த வலி வேதனைகள் அதை அளவு அளவீடு பண்ணவே முடியாத ஒரு சூழல். படிப்பில் அவ்வளோ ஒரு கெட்டிக்காரித்தனமாக இருந்திருக்காங்க. அந்த மருத்துவமனையில் ஏதோ ஒரு விஷயத்தை ஆர்டி ஆக்டில் போட்டிருக்காங்க. நம்ம கூட ஆர்டிஐயில் போடும் பொழுது நிறைய விஷயங்கள், நிறைய எதிர்ப்புகளை சந்திக்கிறோம். அந்த மருத்துவமனையில் என்ன தவறு நடந்ததுன்றது தெரியல. அந்த கொலைகாரன் கொலை பண்ணிட்டு போயிட்டு அசால்ட்டாக போலீஸ் பூத்தில் தூங்குறதா சொல்கிறாங்க. இல்லையா, அவன் கொலையை அவன் தானாக ஏற்றுக்கிட்டானா? கொலை செய்த அந்த ஏழு பயிற்சி மருத்துவர்கள்னு சொல்கிறாங்க, அவர்களுக்கு ஏதாவது இதில் லிங்க் இருக்கா? இது சம்பந்தமாக தீர விசாரித்து நியாயமான தீர்ப்பு கிடைக்க வேண்டும். இனி இதுபோன்று எங்கும் இந்த மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கக்கூடாது. உயிரை காக்கக்கூடிய மருத்துவர்களை, உன்னத மருத்துவர்களை பேணி காக்க வேண்டியது ஒவ்வொரு இந்தியர்களும் கடமை. அரசாங்கம் அவர்களை பாதுகாப்பான சூழலுக்கு உருவாக்க வேணும். ஏன்னா ஒரு சிலர் கோபத்தில் ம மருத்துவமனைக்கு போகும்போது கூட டாக்டர் ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு கொஞ்சம் லேட்டானாலோ இல்லை அவர்கள் வேற ஒரு பணியில் இருந்தாலோ மிகப்பெரிய கோபத்துக்கு உள்ளாயிடுறோம், கோபத்தை வெளிக்காட்டுறாங்க. இது மருத்துவர்களுக்கு எதிரான செயல். மருத்துவர்கள் பல உயிர்களை காப்பதற்காக கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெயஹிந்த்.